அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற கிதாபினை இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்றோம். இக்கிதாபில் இஸ்லாமில் ஐந்தாவது கடமை ஹஜ் என்ற இந்த பாடத்தினுடைய இந்த பாடத்தின் கீழ் இன்றைய பாடத்தினுடைய தலைப்பாக நாம் வைத்திருப்பது சஃபா மர்வா இரண்டிற்கும் இடையில தொங்கோட்டம் ஓடுதல். ஹாஜி அவர் ஹாஜியாக இருந்தாலும் சரி, உம்ரா செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, சஃபா மர்வாவுக்கு இடையில தொங்கோட்டம் ஓடுனால்தான் அவருடைய ஹஜ்ஜோ உம்ராவோ குபு கபூல் ஆகும். அதை பற்றி இப்பொழுது இந்த பாடத்தில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹினுடைய அருளால் இதுவரை நாம் நூற்றி எழுபத்தி ரெண்டு பாடங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு கொடுத்தார். இனி நூற்றி எழுபத்தி மூணாவது பாடத்தை நாம் படிக்கவிருக்கிறோம். நம்முடைய இந்த கல்வி பயணத்தை தொடர் இதைவின்றி தொடர அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்வதற்காக, தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய நன்கொடைகளின் மூலமாக உங்களுடைய நன்கொடைகளை அனுப்பித்தர அனுப்பித்தர விரும்புபவர்கள் விரும்பினால் இந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் நம்பர், எங்களது ரகீபுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் நம்பர் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்கீ என கியூஆர் ஸ்கேன் செய்து பணம் அனுப்பக்கூடிய வசதியும் இங்கே வழங்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நன்மையில் முந்தி நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம் என்ற இந்த பயணத்தை நாம் தொடர்வோமாக. இப்பொழுது பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை நாம் பார்ப்போம். சஃபா மர்வா, அதாவது சென்ற பாடத்தில் தவாஃபினுடைய வாஜிபாத்துகளை நாம் கண்டோம். ஆனால் அதில் வந்து ஒரு ஆறு ஏழு மட்டும் பாக்கியாக இருக்குது, ரெண்டு மட்டும். அதை இன்ஷா அல்லாஹ் பார்த்துவிட்டு நான் சென்ற பாடத்தில் விடுபட்ட நூற்றி எழுபத்தி ரெண்டாவது பாடத்தில் விடுபட்ட அந்த ரெண்டையும் தவாஃபினுடைய வாஜிபாத்துகளில் சிலதை மட்டும் இந்த பாடத்தில் குறிப்பாக நாம் அதற்கு அடுத்து துவங்குகின்ற பாடம் சஃபா மர்வாக்கு இடையில் சை தொங்கோட்டம் ஓடுதல் ஏழு முறை எப்படி ஓட வேண்டும் என்பதை தெளிவாக ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். அதனுடைய முறைகள் என்ன, அதில் சுன்னத்தான முறைகள் என்ன என்பதை பற்றி, அங்கே அதில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன துவா ஓத வேண்டும், சஃபா மர்வாங்கிற மலைக்குன்றின் மீது எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், எந்த முறையில் செய்ய வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்கள் என்பதை பற்றி ஆசிரியர் அவர்கள் இதிலே தெளிவாக பேசுகிறார்கள். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். தவாஃபினுடைய வாஜிபாத்துகளில் சென்ற நூற்றி எழுபத்தி ரெண்டாவது பாடத்தில் ஐந்தை கண்டோம். இந்த பாடத்தில் இப்பொழுது மீதமுள்ள இரண்டையும் பார்க்கவிருக்கிறோம்.
வ யஜஅலல் பைத்த அலா யசாரிஹி, பைத்துல்லா ஷரீஃபை அவருடைய இடதுபுறமாக அவர் ஆக்கி கொள்ளுதல் ஆறாவது நிபந்தனை. வயமுர்ர இலா ஜிஹத்தில் பாபி, காபா ஷெரீஃபினுடைய அந்த திசையின் பக்கம், வாசல் இருக்கும் அந்த திசையின் பக்கம் அவர் நடப்பார், நடந்து செல்வதாக இருக்கும். இது ஆறாவது நிபந்தனை. ஏன்னா தவாஃப் தவாஃப் செய்யும்போது இடதுபுறமாகத்தானே தவாஃப் செய்யணும், அதில் தான் கல்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கல்போடு இணைந்து இருக்கணும். எல்லா காரியங்களையும் இஸ்லாம் வலதை விரும்புகின்ற இஸ்லாம் தவாஃபில் மட்டும் இடதின் இடது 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 பக்கமாக ஆரம்பிக்க சொல்கிறது. ஏன்னா கல்பு வந்து அப்பக்கம் இருப்பதினால் காபாவோடு கல்பு இருக்கும், கல்பு இருக்கக்கூடிய அந்த கல்பு காபாவும் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்பதற்காக. ஏழாவது அஷர்த்து சாபிஉ, ஏழாவது அந்த நிபந்தனை, வ யதூஃப ஹாரிஜல் ஹிஜ்ரி ஹிஜ்ர் இஸ்மாயில் ஹத்தீம், ஹிஜ்ர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஹத்தீம்ங்கிற அந்த பகுதிக்கு வெளியிலே சுற்றுதலாக இருக்கும், தவாஃப் செய்யதலாக இருக்கும். இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஹத்தீமுடைய பகுதி. இப்போ அதை நல்லா மறைச்சிட்டாங்க, யாரும் அந்த காபாக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாது. அந்த பகுதியும் அந்த ஹத்தீமுக்கும் காபாவுக்கும் இடையில உள்ள பகுதி காபாவாக கருதப்படுது, எப்படி ஷாதர்வான் மாதிரி. வலா யதுஹுலு மின் இஹதா ஃபத்ஹதைஹி, அந்த ஹஜரினுடைய ஹஜர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஹத்தீமினுடைய ரெண்டு திறக்க பக்க ரெண்டு திறக்கப்பட்ட பகுதியில் திறக்கப்பட்ட ரெண்டு பகுதியில் ஒரு பகுதி வழியாக நுழையவும் கூடாது. வயகுருஜு மினல் உஹ்ரா, மற்ற ஒரு திறக்கப்பட்ட பகுதியின் வழியாக வெளியாகவும் கூடாது. வலா யகுருஜு இருக்கும், லா முகத்தர்ல இருக்கு. இது ஏழாவது நிபந்தனை. அந்த ஏழாவது நிபந்தனையிலேயே நான் உள்ளுக்குள்ளே இன்னொரு நிபந்தனையை சொல்றார். வ கூன குல்லுஹு ஹாரிஜன் அன் குல்லில் பைத்தி, அவருடைய உடல் முழுவதும் அவருடைய உறுப்புகள் அனைத்தும் ஹாரிஜன் அது வெளியாக இருக்க வேண்டும். அன் குல்லில் பைத்தி, பைத்துல்லா ஷரீஃப் முழுமையை விட்டு வெளியாக இருக்க வேண்டும். அதான் ஹஜருக்குள்ள ஹஜர் ஹத்தீமுக்குள்ள ஹஜர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த பகுதிக்குள்ளே சென்று விடக்கூடாது. ரெண்டு பகுதியில் திறக்கப்பட்ட அந்த ரெண்டு பகுதிக்குள்ள. ஃபைதா, எனவே சூரத் மசாயில் சொல்றாரு. அப்போ ஹஜர ஹத்தீமில் எந்த அளவுக்கு பேணுதலாக தவாஃப் செய்ய வேண்டுமோ, பேணுதலாக இருக்க வேண்டுமோ, அதே மாதிரி தான் சொல்றாரு ஃபைதா தாஃப. எனவே இப்போ சூரத்தை இன்னொரு சூரத் மசாயில் சொல்றாரு இங்கிருந்து என்ன அப்படின்னா, ஒருவர் தவாஃப் செஞ்சால் ஒரு ஹாஜியோ உம்ரா செய்யக்கூடியவரோ லா யஜ்அலு யதஹு, அவருடைய கையை அவர் ஆக்கக்கூடாது. ஃபி ஹவா இஷாதர்வாணி, ஷாதர்வான்கிறது ஹஜர் அஸ்வத் கல்லு பக்கத்திலேயே இருக்குது, அதாவது கீழுள்ள அஸ்திவார ஒரு பகுதி, அது காபாவோட சேர்ந்த பகுதி. கீழுள்ள அந்த காபாவுடைய அந்த கீழ்ப்பகுதியில் வெள்ளை வெள்ளையாக, அதாவது எனது பளிங்கு கற்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதை பார்த்தா தெரியும் படத்தில், காபாவில் சாதாரணமாக தெரியும். அடிப்பகுதியில், காபானுடைய அடிப்பகுதியில் நாலு மூலைகளிலும் அது போடப்பட்டிருக்கும் அந்த கல். அதுதான் ஷாதர்வானுடைய பகுதி. அந்த ஷாதர்வானுடைய மேல் பகுதியிலே அவருடைய கையை அவர் ஆக்கா ஆக்கக்கூடாது அவர் தவாஃப் செய்யதால்.
ஃபயகூனு, அப்படி அவர் மேலே ஆக்கினால், சாதாரண பகுதியில் அவருடைய கையை மேலே ஆக்கினால், ஃபயகூன் அவர் ஆகிவிடுவார், மா ஹரஜ பி குல்லிஹி அன் குல்லில் பைத்தி, பைத்துல்லா ஷெரீஃப் முழுமையை விட்டும் அவருடைய உடல் அமைப்பை கொண்டு அவர் வெளியேறியவராக ஆக மாட்டார். அப்படின்னா பைத்துல்லா ஷெரீஃப் உள்ள அவர் சென்ற அந்த எலிகைக்குள் அவர் போகிவிடுவதாக ஆகிவிடுவார், சென்று விடுவதாக, நுழைந்து விடுவதாக அவர் ஆகிவிடுவார். அப்படி நுழைந்து விட்டால் அவருடைய தவாஃப் கூடாமல் போய்விடும். ஒமா சிவா தா, இதெல்லாம் வந்து வாஜிபாத்துகள், தவாஃபினுடைய வாஜிபாத்துகள். ஒமா சிவா தாலிக்க, இந்த மேலே ஏழை சொன்னோம்ல ஏழு, இந்த ஏழை தவிர உள்ள மற்ற செயல்கள் அனைத்தும் சுனனும், மற்ற எல்லா செயல்களும் அவைகளெல்லாம் சுன்னத்துகளாக இருக்கும், வாஜிபா இல்லை. ஏன்னா கர்ரமலி உதாரணமாக குதித்து ஓடுவதைப் போல, ஏன்னா வேகமாக விரைந்து ஓடுதல், கொஞ்சம் சற்று விரைவாக ஓடுதல், குதித்து குதித்து இல்லை விரைவாக ஓடுதல், ரமல்ல விரைவாக ஓடுதல், விரைவாக ஓடுதலை போல. துஆஇ, இப்போ தவாஃபில் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா சில துவாக்கள் நம்ம படித்தோம், அந்த துவாக்களை போல இதெல்லாம் சுன்னத். வகைரிஹிமா, இந்த ரமல் அதாவது விரைவாக ஓடுதல், துஆ, இவ்விரண்டும் அல்லாத மற்ற எத்தனையோ செயல்கள் அங்கே இருக்கின்றன. அந்த செயல்களைப் போல மீமா தகத்தம முந்தி சென்ற அந்த அந்த மசலாக்களிலிருந்து, முந்தி சென்ற அந்த பாடத்திலிருந்து. இப்போ பாடி சும்ம பிறகு இதா ஃபரக மின தவாஃபி, அந்த தவாஃப்னா சுற்றுதல் காபாவை, அந்த சுற்றுதலிலிருந்து அவர் விடை பெற்றால், தவாஃபை ஏழு சுற்று சுற்றணும், சுற்றி விட்டால், சுற்றி விட்டு விடை பெற்று விட்டால், முடிந்து விட்டால், அதை விட்டும் ஓய்வு பெற்று விட்டால் சல்லா அவர் தொழுகுவார். ரக்காத்தைனி சுன்னத்த தவாஃபி, தவாஃபினுடைய சுன்னத்தான ரெண்டு ரக்காத்துகளை அவர் தொழ. ஹல்ஃபல் மகாமி, அப்ப மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால் தவாஃபினுடைய சுன்னத்தான இரண்டு ரக்காத்தை அவர் தொழ வேண்டும். மகாம் இப்ராஹிம் நெருக்கடியாக இருந்துச்சு, அந்த இடத்துல தொழ முடியல. ஹரம் ஷெரீஃப்ல மற்ற எந்த இடங்களில் வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். காபாவுடைய வாசலுக்கு முன்னாலும் தொழுகலாம், ஹஜர் அஸ்வத் பக்கத்துலையும் தொழுகலாம். எங்கே ஹரம்னு சொல்லி இருக்குமோ அந்த எல் அந்த ஹரமுடைய அந்த உள்பகுதியில் அவர் தொழுக வேண்டும் என்று ஆசிரியர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். யுசீலு, மேலும் அவர் நீக்க வேண்டும். ஹை அத்தல் இலுத்திபாஇ ஃபீஹிமா, அந்த ரெண்டு ரெண்டு சுன்னத்தான ரக்காத் தொழுகிறார் இல்லையா, ரக்காத், அந்த ரெண்டு ரக்காத்திலையுமே அந்த போ எஹ்ராம் செய்பவர் இல்திபா செஞ்சு அவருடைய துண்டை போட்டிருப்பார். இது அவருடைய விளக்கம் நம்ம சென்ற பாடங்களை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஏன்னா வலது புஜம் வலது பிடரி அதில் அது திறக்கப்பட்டிருக்கணும். இடது பு இடது புறம் இடது புஜத்தில் தான் ரெண்டு துண்டும் துண்டினோட ரெண்டு ஓரங்களும் இருக்க வேண்டும். அந்த மாதிரி போட்டிருக்கு, குறுக்கு நெடுக்கமாக போட்டிருக்கிறார் இல்லையா, அந்த இல்திபாவினுடைய போடப்பட்ட அந்த விதம், அந்த எந்த விதத்தில் இல்திபாவுடைய அந்த மேல் போர்வையை போர்த்திருக்கிறாரோ அந்த போர்த்திருக்கக்கூடிய அந்த விதத்தை நீக்க வேண்டும். ஃபீஹிமா, அந்த ரெண்டரை காலத்திலேயும்.
விதத்தை நீ அந்த ரெண்டு ரக்காத்துலேயும் அந்த மாதிரி இத்திபாங்கிற நிலையில் அது அவருடைய மேலாடையை போட்டிருக்கக்கூடாது. மாறாக சாதாரணமாக நம்ம சுற்றுவோம் இல்லையா, உடலை முழுவதும் சுற்றி ஏன்னா கழுத்துக்கு மேலே போட்டிருக்கிறோம் இல்லையா, இடது போகிறோம், அந்த மாதிரி போட்டுக்கிறோம். ஒயக்கரஉ மேலும் அவர் ஓத வேண்டும். ஃபில் ஊலா முந்திய ரக்காத்திலே பாதல் ஃபாத்திஹத்தி ஃபாத்திஹா சூறாவுக்கு பிறகு என்ன சூறா ஓதணும்? குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என்ற சூறாவை ஓத வேண்டும். ஒஃபிசானியத்தி இரண்டாவது ரக்காத்திலே குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஓத வேண்டும். சும்ம பிறகு யதுஉ அந்த தவாஃப் செய்யக்கூடியவர் துஆ செய்வார். அந்த ரெண்டு ரக்காத்து தொழுவதற்கு பிறகு அதையே அந்த இடத்திற்கு பிறகு நின்று தொழுகு துஆ செய்ய வேண்டும். இடம் முகாம்னா அதான் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க எந்த இடத்துல இருந்து காபாவை கட்டினாரோ அவங்க காலடி பாதம் இருக்கக்கூடிய அந்த கல் இருக்கு இல்லையா, அந்த இடத்திலிருந்தே துஆ செய்ய வேண்டும். வயது சும்ம யதுஉ அப்படின்னா ஹல்ஃபல் இமாமினா ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்காம் இப்ராஹிம் இருக்கிறது அல்லவா, அந்த மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னால் துஆ செய்யணும். அப்படியே சும்ம எர்ஜிஉ பிறகு அப்போ மக்காம் இப்ராஹிமில் தான் சுன்னத் தொழுகணும்னு தெரியுது. அதே இடத்துலேருந்து துவா மக்கா இல்லை சுன்னத்து எங்கே வேணாலும் தொழுகலாம், ஆனால் துவா செய்கிறது மக்காம் இப்ராஹிமுக்கு பின்னாடி தொழுகிறது. ஏன்னா கபாவுள்ள எந்த பகுதியிலும் தொழு துவா செஞ்சுக்கலாம். சும்மா பிறகு எர்ஜிஉ அவர் மீ மீளுவார். மீளுவார்னா அந்த இடத்தை விட்டு எழுந்திருப்பார். ஏன்னா எழுந்திருச்சு ஃபயஸ்தலிம் ஹஜர் அல் அஸ்வத ஹஜர் அஸ்வது கல்லை கையால் தொடுவார், இஸ்திலாம் செய்வார். தக்பீல் வேற இஸ்திலாம் வேற. இஸ்திலாம்னா கையால் தொடுவது, தக்பீல்னா முத்தமிடுவது, தொட்டா போதும். சும்மா யஹ்ருஜு மின் பாபி ஸஃபா இன் அராத ஐ யஸ்ஆ அல் ஆன் அப்பொழுதே சை செய்வதை அவர் நாடினால் சஃபாவுடைய வாசல் இருக்குது, இந்த சஃபாவுடைய வாசல் வழியாகவே வெளியேறுவார். அந்த வாசலுக்கு பேர், அந்த கேட்டுக்கு பேர் சஃபாவுடைய கேட்டு. கா கா ஹரம் ஷெரீஃபில் அது இருக்கும் சஃபாவுடைய கேட்டு, பாபு சஃபான், சஃபாக்குள்ளே நுழைவதற்காக அந்த சஃபாவுடைய வாயிலாகவே வெளியாகி காபாவில் இருக்கக்கூடிய வாயிலிருந்து வெளியாகி சஃபாக்குள்ளே போகிறதுக்காண்டி சை செய்ய நாடினால், அப்பொழுதே நாடினால் அந்த வழியாக வரலாம். ஒலகு மேலும் அந்த தவாஃப் செய்யக்கூடியவருக்கு ஜாயிஸாக ஆகும் தஹீருஹு அந்த சையை பிற்படுத்துவது, அந்த ஹூடிலமி சை இந்த சையை பிற்படுத்துவது அந்த ஹாஜிக்கு ஜாயிஸாக ஆகும். இலா பஅதி தவாஃபில் இஃபாலதி தவாஃபுல் இஃபாலாவை அந்த ஹாஜி செய்ததற்கு பிறகு இப்ப சையை அவருக்கு பிற்படுத்துவது ஜாயிஸாக ஆகும் என்று சொல்கிறார்கள்.
கூடும். அவர் நினைச்சா அப்போ லே லேட்டாகவும் செய்யலாம். போன உடனே முதல்ல தவாஃப் செஞ்சிடணும். ஏன் மஸ்ஜித் தஹியத்துல் மஸ்ஜித் மாதிரி தொழுகிற மாதிரி என்ன செய்யறது, தவாஃப் செஞ்சிடணும். அதுக்கு பிறகு அந்த அவர் அதிலே உம்ரா செய்யணும் நாடினால் அப்போ சை தவாஃப் இஃபாதா செய்யணும் நாடினால் என்ன செய்வார், சை செய்வார் சஃபா மர்வாக்கு இடையில. இல்லை லேட்டாக பண்ணிக்கலாம்னு பண்ணிக்கலாம். அதை தான் சொல்கிறார் இதில். இப்போ வாங்க, ஃபயபுதஉ என்ன செய்வார், ஆரம்பிப்பார். பி சஃபா, சஃபாவை யர்கா அலைஹர் ரஜுலு, அந்த மனிதர் அந்த சஃபா என்னும் மலையின் மீது ஏறுவார். மனிதரை கொண்டு முராது நாடப்படுவது ஹாஜி. அந்த ஹாஜி மலையின் மீது ஏறுவார். கதர காமத்தின், ஒரு ஆள் நிற்கும் அளவிற்குண்டான உயரம் அளவிற்கு, ஒரு ஆள் நிற்கின்ற உயரம் அளவிற்கு அவர் ஏறுவார். ஹத்தா யரல் பைத்த மிம்பாபில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதுல் ஹராமினுடைய அந்த பாபிலிருந்து கஅபாவை அல்லாஹுடைய இல்லத்தை பார்க்கும் வரை. மஸ்ஜிதில் பாபுல் மஸ்ஜிதுனா அந்த சஃபாவிலிருந்து வெளியேறி செல்றோம் இல்லையா காபாவின் பக்கம், அந்த வெளியேறி செல்லக்கூடிய கேட்டு அந்த வாசலுக்கு பாபுல் மஸ்ஜிது. அதை மாதிரி காபாவிலிருந்து திரும்பி சஃபாவுக்கு நுழையிறோம் இல்லையா, அப்போ வெளியில எழுதப்பட்டிருக்கும் பாபு சஃபான்னு சொல்லி. இதுதான் இதனுடைய விளக்கம். யஸ்தக்பிலுல் கிபிலத்தை, கிபிலாவை பிறகு முன்னோக்குவார். பிறகு என்ன செய்வார்? கிபிலாவை முன்னோக்குவார். வயுஹல்லிலு தக் தஹ்லீல் சொல்வார். லா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு. வயுகப்பீர் எனும் தக்பீர் சொல்வார். ஃபயகூலு, அவர் சொல்வார், தஹ்லீல் தக்பீர் சொல்வார். எப்படி சொல்லணும்? ஃபயகூலு, அதை சொல்லி காட்டுறார். அல்லாஹு அக்பர் அலா மா ஹதானா, அல்லாஹ் மகா பெரியவன், நமக்கு வழிகாட்டினானே அந்த செயல்களின் மீது. இந்த வழிகாட்டுறதுன்னா ஹஜ்ஜுடைய இந்த செயல், உம்ராவுடைய இந்த செயல் செயல்களை செய்வதன் மீது நமக்கு வழிகாட்டினானே அந்த வழிகாட்டுதலின் மீது அல்லாஹ்வே மிகப்பெரியவன். வல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹுக்கே எல்லா புகழும். அலாமா அவுலானா, நமக்கு எத்தனை நியாமத்துக்களை கொடுத்தான். அவுலா அழத்தாவுடையமான, நமக்கு என்னென்ன நியாமத்துக்களை மா அவுலானா பிஹின்னு சிலாவை போக்கப்பட்டிருக்கு. எந்த நியாமத்துக்கள்லையெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்தானோ சொரிந்தானோ அவனால் வழங்கப்பட்ட அத்தனை நியாமத்திற்கு மீதும் அல்லாஹ்க்கே எல்லா புகழும். லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு அல்லாஹ் இல்லை, வேறு இறைவன் இல்லை. வல்லாஹு அல்லாஹ்வாயிரவன், அக்பர் மகா பெரியவன். லா இலாஹ வேறு கடவுள் இல்லை, இல்லல்லாஹு அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை. வஹ்தஹு அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு அவனுக்கு இணை யாரும் இல்லை. லஹுல் முல்கு அவனுக்கே ஆட்சி, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் சொந்தம். வலஹுல் ஹம்து அவனுக்கே புகழ் அனைத்தும். யுஹ்யி அவன்தான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறான். ஒயுமீத்து உயிருள்ளவர்களை மரணிக்கச் செய்கிறான். பி எதிகில் ஹைரு அவனுடைய கைவசத்தில் தான் நலவுகள் இருக்கின்றன.
வஹுவ அலா குல்லி ஷையின் கதீருன், ஹுவ வஹுவ இன்னும் அந்த அல்லாஹ் தான் சகல அலா குல்லி ஷையின் சகல வஸ்துக்களின் மீது கதீருன் ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ். இந்த இந்த திக்ருக்கு முன்னாடி அர்த்தம் சொல்லிட்டோம். அஞ்சஸ வஅதஹு, அவனது வாக்குறுதியை அவன் நிறைவேற்றினான். அஞ்சசனா நிறைவேற்றினான், வஃபா வஅதான அவனுடைய வாக்குறுதியை. வனசர அப்தஹ், அவனுடைய அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவை வெற்றிப்படுத்தி வெற்றியாக்கி கொடுத்தான். பல்வேறு உதவிகள் அல்லாஹ் செய்தான் அன்றைய சஹாபாக்களுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்டு அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட தோழர்களுக்கு எல்லா வெற்றியும் கொடுத்தான். பதரை கொடுத்தான், உஹதை கொடுத்தான், ஹுனைனை கொடுத்தான், ஹந்தக்கை கொடுத்தான். வரிசையாக வெற்றி. வஹஸமல் அஹஸாப, அல்லாஹ் தோல்வி எதிரிகளை, எதிரி பட்டாளங்களை, எதிரி படைகளை, ஹஸ் ஹிஸ்புக்கு ஜமா அஹஸாப், எதிரி பட்டாளங்களை தோல்வியேறச் செய்தான். ஹசமன அல்லாஹ் தோல்வியேற வைத்தான். வஹ்தஹு அவன் தனித்த நிலையில். லா இலாஹ இல்லல்லாஹ், இதுக்கு அர்த்தம் சொல்லியாச்சு. வலா நஅபுது இல்லா இய்யாஹு, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். முஹ்லிஸீன லஹுத்தீன், அவனுக்காகவே எனது மார்க்கத்தை மனப்பூர்வமாக ஏற்ற நிலையில் அல்லாஹ்வை தவிர நாங்கள் யாரையும் வணங்க மாட்டோம். வலவு கரிஹல் காஃபிரூன, இறை மறுப்பாளர்கள் வெறுத்தாலும் சரி இச்செயலை நாங்கள் ஒருபோதும் யாருக்காக வேண்டியும் அல்லாஹுடைய அல்லாஹுவை வணங்குவதிலிருந்து நாங்கள் பின் பின் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த துவாயை ஓத வேண்டும். சும்ம யதுஉ, பிறகு அந்த ஹாஜி துவா செய்வார். பிமா அஹப்ப, ஹாஜியோ உம்ரா செய்யக்கூடியவரோ துவா செய்வார். அவர் எந்த துவாக்களை விரும்புவாரோ, பிமா அஹப்பஹூன்னு சிலாவை போக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த துவாக்களை எல்லாம் அவர் விரும்புவாரோ அந்த அனைத்து துவாக்களைக்கும் துவா செய்வார். சும்ம பிறகு யுஈது ஹாத திக்ர குல்லஹு வத்துஆ, இந்த எல்லா மேலே சொன்ன இந்த அனைத்து திக்ர்களையும், குல்லஹுன்னு இந்த அனைத்து திக்ர்களையும், ஹாத திக்ர குல்லஹு இந்த அனைத்து திக்ர்களையும், வத்துஆ மேலே சொன்ன இந்த துஆக்களையும் அவர் மீட்டுவார். சானியன் இரண்டாவது முறையாக, வசாலிசன் மூன்றாம் முறையாக சொல்லணும்னு நினைச்சு சொல்லலாம், மூன்று முறை வரைக்கும் அனுமதி. சும்ம யன்சிலு மின சஃபா, ஹாஜி அவர்கள் பிறகு ஹாஜி அவர்கள் சஃபா என்ற அந்த மலையிலிருந்து குன்றிலிருந்து இறங்குவார். ஃபயம்ஷி அவர் நடப்பார், நடந்து செல்வார். அலா ஹனி ஹீனத்திஹி, அவருடைய சாதாரண அந்த நடையின் மீது அவர் நடந்து செல்வார், அமைதியான நடையின் மீது. சாதாரண நடை, அமைதியான நடை, இப்படி சில மானாக்கள் இதுக்கு இந்த ஹீனத்துங்கிற வார்த்தைக்கு இருக்கு. ஹத்தா எதுவரை நடப்பார், யபகா பைனஹு அந்த சஃபா என்ற மலைக்கு மத்தியிலேயும், பைனல் மீலில் அக்லரி பச்சை விளக்கு எரிகின்ற அந்த இடத்திற்கு இடையிலேயும் மீளுக்கு இடையிலேயும் மத்தியிலேயும் அவர் தரிபடும் வரை ஆகும் வரை அல் முஅல்லகி தொங்கவிடப்பட்ட அந்த பச்சை விளக்கு பிருகுனில் மஸ்ஜித் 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 அல் ஹராமினுடைய முக்கியமான அந்த மேல் அந்த பகுதியின் மீது முக்கியமான பகுதி ருக்குன்னா அதாவது மேல் பகுதியில் தொங்கப்பட்டு இருக்க மேல் பகுதியோடு தொங்கப்பட்ட அந்த மீள அக்லர் பச்சை விளக்கு எரிகின்ற அந்த மீளுக்கு மத்தியிலேயும் சஃபாவுக்கு மத்தியிலேயும் அவர் தரிபடும் வரை அலா யசாரிஹி அவருடைய இடதுபுறத்தின் மீது தொங்கவிடப்பட்ட பச்சை விளக்கு. சரி, அந்த பச்சை விள அந்த மை மீளும் அடுத்த மீளுக்கு இடையில கதுரு சித்ததி அதுருயின். அப்ப இடதுபுறத்தின் மீது அந்த டியூப்லைட் தொங்க பச்சை விளக்கு தொங்கப்பட்டு இருக்கும். அந்த தொங்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த லைட்டினுடைய அளவு எவ்வளோ அப்படின்னா ஆறு முழங்களினுடைய அளவாக இருக்கும் நீளத்துல அல்லது தொங்கு தொங்கு தொங்குறதுல. அந்த நேரத்தில் அவங்க எப்படி வச்சாங்களோ, நீளமாக இருந்தா நீளம், தொங்கப்பட்டிருக்குன்னு தானே சொல்றாங்க, தொங்க விடப்பட்டிருக்கு, அதனால நீளத்துல தான் சொல்லணும். அப்போ ஆறு முழங்களினுடைய அந்த உயரத்திற்கு என்ன செய்யும்னா அந்த தொங்க விடப்பட்ட அந்த விளக்கினுடைய அந்த நீளம் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிகிறோம்? அன்னை ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் செய்த இந்த சஐ தொங்கோட்டம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹு தஆலா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சஃபா மர்வாக்கு இடையில சஐ செய்ய சொல்லி அல்லாஹ்வுடைய உத்தரவு, இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா, சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய சின்னங்களிலிருந்து அது இருக்கிறது. அப்ப இந்த சின்னங்களை கண்ணியப்படுத்தணும். இது ருக்குன், இது இல்லாமல் தவாஃபோ ஹஜ்ஜோ பரிபூரணமாக ஆகாது. அந்த சை, இந்த சை யாருடைய நினைவாக அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அன்னை ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவாக அல்லாஹ் இதை வைத்திருக்கிறான். ஆனால் ஒரு பெண் செய்த தியாகம் உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக வனாந்திர காட்டிலே அல்லாஹு தஆலா நபியுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களை அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தான். எனது கலீலே நண்பரே, உங்களது மனைவியை நீங்கள் விட்டு வாருங்கள். குழந்தை பெற்றெடு குழந்தை பெற்றெடுத்த அந்த நிலையிலே யாருமே உயிர் எந்த ஜனங்களும் யாருமே வசிக்காத அந்த வசிப்பிடத்தில் பாலைவன பகுதியிலே தண்ணீர் கூட இல்லாத அந்த நிலையிலே அங்கே விட்டு வரச் சொன்னான். திரும்பி கூட பார்க்காமல் இறை கட்டளைக்கு கட்டுப்பட்டவர்களாக ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டு விட்டு வந்தார்கள். அன்னை ஹாஜரா ஒன்றும் கேட்கவில்லை. அல்லாஹுடைய கட்டளையா ஹஜரத் கணவரே என்று கேட்கும் பொழுது நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஆம் என்ற ஒரு ஒற்றை வார்த்தை தான்.
பிறகு எதுவுமே அதற்கு பிறகு கேட்கவில்லை அன்னை ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்ப அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படிப்பட்ட ஒரு குடும்பம், குடும்பம் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும் அந்த குடும்பம்? அன்னை ஹாஜரா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போல அந்த குடும்பம் இருக்க வேண்டும். கணவனுக்கு கட்டுப்படுவாள் அந்த மனைவி, சத்திய சத்திய விஷயத்திற்காக வேண்டிய, அசத்தியத்திற்காக வேண்டிய அல்ல. அப்ப கணவனுக்கு நல்ல விஷயங்களிலே கட்டு கட்டுப்பட வேண்டும். ஏன்னா அந்த விஷயத்திலே இஸ்லாம் தன் தனக்கே உரிய பாணியிலே சொல்கிறது. அது மாதிரி கணவனும் மனைவியினுடைய சில விஷயங்களை சில விஷயங்களுக்காக வேண்டி தாழ்ந்து போக வேண்டும், பிடிவாதம் கொள்ளக்கூடாது என்று இருவர்களையும் அழகான முறையிலே குர்ஆன் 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 ரெண்டு பேருடைய விஷயத்தில் ரொம்ப பன்மையாக அன்பாக நடக்க நடக்க சொல்கிறது. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை கணவன் செய்ய வேண்டும், கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை மனைவி செய்ய வேண்டும் என்ற ஒரு அழகான பாடத்தை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அன்னை ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இத் அலைஹிம ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த ரெண்டு பேர்களுடைய சரித்திரத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு பாடமாக பாடம் கற்பிக்கின்றான். கணவன் மனைவி இப்படித்தான் வாழ வேண்டும், கட்டுப்பட்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த அந்த பண்பினை அந்த அந்த ஹதரத்து ஹாஜரா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்வின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். இப்ப அவங்க ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னை ஹாஜராவை விட்டு சென்று விடுகிறார்கள். இப்ப தண்ணீருக்காக வேண்டி அங்கே இங்கும் அலைகிறார்கள், இங்கும் அங்கும் தொங்கோட்டம் ஓடுகிறார்கள் அன்னை ஹாஜரா. அல்லாஹு தஆலா என்ன செய்தான் தெரியுமா? ஒரு பெண் அவள் மிக மிக நேசிக்கக்கூடிய ஒரு வஸ்து உலகத்திலே எதுவாக இருக்கும்? தான் பெற்ற பிள்ளையை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த பிள்ளையினுடைய அந்த கால் தண்ணீர் பாலுக்காக வேண்டி அழுகும் பொழுது கால் த தரையை தரையை தொட்டு தொட்டு தரையிலே அடித்து அடித்து அது அழுகும். அடித்தனா அடிக்காது, அப்படி வேகமாக என்ன செய்யும், காலை அசைக்கும். அந்த கால் பூமியில படும். அந்த பட்ட அந்த இடத்திலிருந்து அல்லாஹு தஆலா ஜம் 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 அன்னை ஹாஜரா அலைஹஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த தண்ணீர் எங்கே தனக்கு கிடைக்காதோ வழிந்து ஓடிவிடுமோ என்று நில் நில் என்று தனது இப்ரானி பாஷையிலே சொன்னார்கள். அந்த பாஷையை அல்லாஹு தஆலா அந்த தண்ணீர் கிணற்றிற்கு தன் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலா வைத்து காட்டினான். கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்துணை ஹாஜிகளும், அத்துணை முஸ்லிமான ஹாஜிகளும் ஹாஜிகளும் அதாவது பெண்களும் ஹாஜி ஹாஜி ஹஜ்ஜி செய்யக்கூடிய பெண்களும் ஆண்களும் சையை செய்தே ஆக வேண்டும். அந்த நினைவு அது அல்லாஹிற்காக வேண்டி அந்த இப்ரா ஹஜரத் அன்னை ஹாஜர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அங்கே தொங்கோட்டம் ஓடினார்கள், அல்லாஹுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டார்கள். எனவே அது அல்லாஹுக்கு பிடித்தமாக ஆகிவிட்டது. கியாமத்தினால் வரக்கூடிய அத்துணை சந்ததிகளும் உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமான மனிதனும் அந்த நினைவை நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். சஃபா மர்வா என்னும் அந்த சையை செய்தே ஆக வேண்டும் என்று அற்புதமாக இந்த சையை, இந்த அமலை அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் கடமையாக ஆக்கிவிட்டான் என்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இது ஒரு பெண் செய்த அந்த தியாகத்தை அல்லாஹு தாலா நினைவு கூறுகிறான் என்று சொன்னால் பெண்ணினுடைய கண்ணியத்தை இதன் மூலமாக அல்லாஹ் உயர்த்துகிறான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஃபஹீன இதின், எனவே அந்த நேரத்திலே எஸ் சஅயன் ஷதீதன், சற்று கடினமாக ஓ விரைந்து ஓடுவதாக அந்த ஹாஜி அவர்கள் ஓடுவார்கள். அந்த மீல் அஹ்லருங்கிற அந்த பகுதிக்கு வந்தவுடனே எதுவரை ஓட வேண்டும்? ஹத்தா யதவஸ்ஸத பைனல் மீலைனல் அஹ்லரைனி அல்லதைனி அஹதுஹுமா ஃபீ ருக்குனில் மஸ்ஜிதி, இங்க இருக்குது ஃபீ ருக்குனில் மஸ்ஜிதி வல் ஆஹரு முத்தசிலும் பிதாரில் அப்பாசி. இதுவரை இதுக்கு நம்ம தெரிஞ்சுமா கேட்க போகிறோம். அவர் அந்த மயிலிலிருந்து பச்சை விளக்கு எரியக்கூடிய அந்த மயிலிலிருந்து ஓடத் தொடங்குவார் சற்று. எதுவரை? அடுத்த மயில், அதாவது ரெண்டாவது அஹ்லர், அந்த ரெண்டு பச்சை விளக்கு எரிகின்ற ரெண்டு மைல் இட இடங்களுக்கு ரெண்டு மீல், மைலில மீல், ரெண்டு மீல், ரெண்டு மீல்களுக்கு இடையில் அவர் நடுநிலையாக ஆகும் வரை சரிசமமாக. அதான் அதை சொன்னார், ஆறு முழங்கள்னு சொல்லி. அஹதுஹுமா அவ்விரண்டில் அந்த ரெண்டு பச்சை விளக்கு எரியக்கூடிய ரெண்டு மீல் இல்லை ஒரு ஒரு மீல் ஆகிறது ஃபி ருக்குனில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதுல் ஹராமினுடைய அந்த ஃபி ருக்குனில் மஸ்ஜிதி, ஃபி மீலின்னு சொல்லிட்டேன், ஃபி ருக்குனில் ம மஸ்ஜிதி, மஸ்ஜித் ஹராமினுடைய முக்கியமான அந்த ருக்குனில பகுதியில் அது வந்து மற்றொரு அது ஆகியிருக்கும். மீனுள்ள பகுதியில் அந்த ரெண்டில் ஒரு அஹ்லர், ஒரு மீள் அஹ்லர், ஒரு பச்சை விளக்கு அந்த மீள் இருக்குதே அது ஆகியிருக்கும் ஒன்று. வல் ஆஹரு மற்றொரு மீனா மீளாகிறது, அதை சொன்ன மற்றொரு மீளாகிறது. முதல்ல மஸ்ஜிதுல் மஸ்ஜிதுல் ஹராமினோட ருக்குனோட ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அந்த மஸ்ஜித் மக்களான ஹ ருக்குனோட இந்த பச்சை விளக்கு எரியக்கூடிய மீளுடைய அந்த விளக்கு சம அது வந்து இருக்குன்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அந்த அந்த மஸ்ஜிது அந்த மஸ்ஜிது வல் ஆஹரு ஏன்னா மற்றொரு அந்த விளக்காகிறது, மற்றொரு விளக்காகிறது முத்தசீலத்துன் அது சேர்ந்திருக்கும், அதாவது மற்றொரு மீள் பச்சை விளக்கு எரியக்கூடிய அந்த மீள் இருக்குல்ல அந்த இடம் ஆகிறது முத்தசீலன் அது சேர்ந்திருக்கும். பிதாரில் அப்பாசி, தார் அப்பாஸ் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சச்சா நினைக்கிறேன், அவங்களுடைய வீட்டோடு சேர்ந்து இருக்க சேர்ந்து சேர்ந்து இருக்கும். அப்போ அந்த மாதிரி நிலையில் அந்த மீல் அக்லருக்கு இடையில அவர் என்ன செய்வார், சற்று விரைந்து ஓடுவார் என்பதை இப்பாடத்தின் வழியாக நாம் கண்டோம். அந்த நேரத்தில் எத்துருக்கு சாய ஷதீத, விரைவாக ஓடுவதை அந்த ஹாஜி நிறுத்தி விடுவார், நிறுத்தி விட்டு விடுவார், விட்டு விட வேண்டும். ஃபஹீனைதின் அந்த ஹாஜி எத்துருக்கு விட்டு விடுவார், சாய ஷதீதன் விரைவாக விரைந்து செல்வதை விட்டு விடுவார். ஒயம்ஷி அவர் நடப்பார், அலா ஹீனதி அவருடைய அமைதியான அந்த மெதுவான நடையின் மீது நடப்பார். ஹத்தா யத்தியல் மருவத்த, மருவா என்னும் அந்த இடத்திற்கு அந்த மலைக்கு வரும் வரை.
ஃபயஸ்அது, அந்த மர்வா என்னும் மலைக்கு வந்தால் ஏற வேண்டும், அலையா அந்த மர்வா என்னும் மலையின் மீது. வயத்தி பிதிக்கிரி, மேலே சென்ன சஃபால என்ன திக்கரெலாம் ஓதினாரோ அந்த திக்கரை அந்த திக்கரை கொண்டு வருவார். அந்த மரா மர்வால மர்வா என்ற அந்த மலையின் மீது ஏறி அந்த ஹாஜி. அல்லது எப்படிப்பட்ட திக்கர் கீழே சொல்லப்பட்டதே அல சஃபா, சஃபாவின் மீது எந்த திக்கரை சொல்லப்பட்டதோ அந்த திக்கரை கொண்டு வருவார். துஆ இ சஃபாவில் என்ன துஆ ஓதினாரோ அந்த துஆவை கொண்டு மறுவாயிலும் மறுவாயிலும் ஓதுவார். ஃபஹாதிஹி மர்ரத்துன், இப்படி சஃபா சஃபாவிலிருந்து மர்வா வரைக்கும் வந்துவிட்டால் இதுதான் ஒரு முறை சையில் ஏழு முறை ஏழு ஏழு முறை சை செய்யணும். அப்போ சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வந்தால் ஒரு முறை, மர்வாவிலிருந்து ரெண்டாவது சஃபாவுக்கு போனால் ரெண்டாவது முறை. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கூடுதலாக இந்த விளக்கத்தை நூற்றி எழுபத்தி நாலாவது பாடத்தில் நாம் காணுவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.